பரவாயில்லையே, இன்னைக்கு ஆஸ்திரேலியா ஸ்காட்லாந்தை வீழ்த்தி இங்கிலாந்தை T20 World Cup super 8க்கு கூட்டு போயிட்டாங்களே இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஸ்காட்லாண்டுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடந்த மேட்ச் வந்து இருந்துச்சுங்க. இந்த மேட்ச் ஆஸ்திரேலியாவுக்கு முக்கியமோ இல்லையோ, இங்கிலாந்து தான் இந்த மேட்சை உத்து உத்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த மேட்ச்ல ஆஸ்திரேலியா ஜெயிச்சாதான் அவங்கனால வந்து சூப்பர் 8க்கு போக முடியும் அப்படின்ற நிலைமை வந்து இருந்துச்சு. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, ஸ்காட்லாண்ட்லாம் என்னப்பா ஆஸ்திரேலியாவுக்கு டஃப் கொடுக்க போறாங்க, இந்த மேட்ச் ஆஸ்திரேலியா ரொம்ப ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இந்த மேட்ச்ல ஸ்காட்லாந்து தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. ஒரு கம்மியான டார்கெட்லேயே ஆல் அவுட் ஆயிருவாங்கன்னு பார்த்தா பேட்டிங்ல நொறுக்கி தள்ளிட்டாங்கங்க. பிரெண்டன் மக்முலனும் பேரிங்டனும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவங்களோட அதிரடினால இன்னைக்கு ஸ்காட்லாந்து வந்து 20 ஓவர் முடிவில் 180 ரன் வந்து எடுத்தாங்கங்க. இந்த 180 டார்கெட் வந்து இந்த T20 world கப்பில் எவ்வளோ பெரிய டார்கெட்னு சொல்லிட்டு நமக்கே வந்து தெரியும். இருந்தாலும் இதை வந்து பார்க்கும்போது நம்ம என்ன நினச்சோம்னா, எப்பா இது பெரிய டார்கெட் தான், இல்லைன்னு சொல்லலை, இதை வந்து ஆஸ்திரேலியா ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிடுவாங்க, பவர் பிளேல அடிச்சு நொறுக்கி தள்ளிடுவாங்க, ஹெட்டும் வானரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இவங்களோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் நல்லா இருக்கும்னு பார்த்தா டேவிட் வார்னர் வந்து ரொம்ப வேகமாகவே அவுட் ஆயிட்டாரு. டேவிட் வார்னர் தான் அவுட் ஆனார் பார்த்தா மிச்சல் மார்ஸ், மேக்ஸ்வெல்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஒரு கட்டத்தில் 60 ரன்னுக்கே 3 விக்கெட்டை இழந்து ஆஸ்திரேலியா பயங்கரமாக தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே எங்கே மேட்ச் டஃபாக போயிருமோன்னு நினச்சோம். ஆனால் ஹெட்டும் ஸ்டோனிஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாங்கங்க. 2 பேர் இருக்க வரைக்கும் மேட்ச்சில் ஈஸியாக ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து இருந்துச்சு. ஆனால் ஹெட்டும் ஸ்டோனிஸும் அடுத்தடுத்த ஓவரில் ஒரு கட்டத்தில் அவுட் ஆயிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் களத்தில் இருந்த டிம் டேவிட் வந்து ஹேட்ரிக் 4லாம் வந்து அடிச்சு இந்த மேட்சை ஆஸ்திரேலியா ஈஸியாக வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இந்த மேட்சை ஆஸ்திரேலியா வின் பண்ணது மூலமாக இங்கிலாந்து வந்து சூப்பர் 8க்கு வந்து போயிட்டாங்க. இந்த மேட்ச்ல மட்டும் ஆஸ்திரேலியா தோத்துருந்தாங்க அப்படின்னா இங்கிலாந்துக்கு ரொம்ப மோசமான நிலைமை வந்திருக்கும். ஏன்னா இந்த T20 world கப்பில் ஸ்டார்டிங்லேருந்தே இங்கிலாந்துக்கு நேரமே சரியில்லை அப்படின்னு வந்து சொல்லாங்க. ஏன்னா நேற்று இங்கிலாந்துக்கும் நமீபியாவுக்கும் நடந்த மேட்ச்லேயே வந்து இங்கிலாந்துக்கு சோழி முடிய வந்து தெரிஞ்சு. ஏன்னா அந்த மேட்ச்ல மழை விழுந்துட்டு இருந்துச்சு. மழை விழுகிறனால மேட்ச் நடக்குமா இல்லையா நடக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு ஆசிலேஷன்லேயே வந்து இருந்துச்சு. ஆனால் கடைசியில் அந்த ஒரு மேட்ச் வந்து நடந்து டிஎல்எஸ் மெத்தடு படி அந்த மேட்சை இங்கிலாந்து 10 ஓவர்ல 41 ரன் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால வந்து இங்கிலாந்து இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக வந்துருப்பாங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் இங்கிலாந்து ப்ரெஷர் ஆனதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு மேட்ச் வந்து மழை விழுந்து கேன்சல் ஆனதுதாங்க. அதனால இங்கிலாந்தோட சூப்பர் 8 வாய்ப்பு எல்லாமே வந்து ஆஸ்திரேலியா கையில தான் வந்து இருந்துச்சு. ஆஸ்திரேலியா கூட அவங்களோட பரம எதிரியான இங்கிலாந்தை வந்து வெளியே அனுப்பிடுவாங்கன்னு நினைச்சோம். ஆனால் கடைசி நேரத்தில் நான் இருக்கேன்ப்பா கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து வின் பண்ணி இப்போ வந்து இங்கிலாந்தை சூப்பர் 8க்கு வந்து கூட்டு போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில் வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.